கன்னியாகுமரி மாவட்ட கிளையினுடைய செயல் திட்ட செயல் திட்ட விளக்க கூட்டம். இந்த கூட்டத்தில் என்ன தீர்மானங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். தமிழகத்தில் இன்றியமையாத இன்று இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஐம்பெரும் பூதங்களில் ஆறாவது பூதமாக மின்சாரம் அப்படிங்கிறது இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்குது. அத்தகைய அத்தியாவசியமான ஆபத்தான பணியினை செய்யக்கூடிய மின் பணியினை செய்யக்கூடிய தமிழகத்தில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மின் பணியாளர்கள் இந்த பணியினை வந்து செய்து கொண்டு வருகிறார்கள். எங்களுக்கு ஒரு தனி அடையாளமாக ஒரு தனி நல வாரியம் வேண்டும் என்று நாங்கள் அரசுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக கோரிக்கையின் மூலமாக தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்படுகிறோம். மேலும் கட்டுமானத்தில் அடங்கியிருக்கும் எலக்ட்ரீஷியன் தொழிலை செய்வதோடு மட்டுமல்லாமல் பதினெட்டு வகையான மின்சாரம் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட தொழிலை செய்து கொண்டு வருகிறோம். இவர்களுக்கெல்லாம் கட்டுமான நலவாரியத்தில் நலத்திட்ட உதவிகள் இன்னும் அதிகப்படியாக வழங்க வேண்டும் என்றும், விபத்து காப்பீட்டு இன்சூரன்ஸ் விரைவில் கிடைக்கும்படியும், இந்த வாரிய பதிவினை பதிவு செய்யக்கூடிய அந்த முறை ஆன்லைன் பதிவு என்பது மிக விரைவில் எல்லோரும் தெரியும் தெரிந்து கொள்ளும் வகையில் மிக விரைவில் அந்த பதிவினை வந்து பார்த்திங்கன்னா சரி செய்யக்கூடிய அளவிற்கு பதிவினை செய்வதற்கு ஏதுவாக இருக்க வேண்டும் என்றும் நாங்கள் தொழிலாளர்.